Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு செவன் டேஸ் ரோஸ் செடிங்க. இதான் துளுத்து வருது மழைக்கு, தெரியுதுங்களா? துளிர் விட்டுருக்கு. இது என்னாச்சுன்னா, இந்த திப்பிலி செடிங்க. இது இந்த திப்பிலி செடியை இப்போ பேத்து எடுத்திருக்கேன். இப்போ என்ன ஆயிடுச்சு, இது ஃபுல்லாக போய் அடைச்சிக்கிட்டே இதில் இந்த செடி இப்போது செவன் டேஸு காஞ்சி போயிடுச்சுங்க. இந்த மழைக்கு தான் நல்லா துளிர் வச்சிருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், துளிர் நல்லா வச்சிருக்கு. இந்தமாரி ரெண்டு மூணு கொட்டி போச்சுங்க. அதை எடுக்கும் போது டிஸ்டர்ப் ஆகி உடஞ்சி விழுந்துருச்சு ரெண்டு மூணு. இதுங்களா நல்லா வருது பாருங்கள், துளிர் விட்டு நல்லா வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் இது பொழைச்சிக்குங்க, இந்த ரோஸு பொழைச்சிக்கும். கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம இதை கவனிக்கணுங்க. கவனிக்கலைன்னா அது கஷ்டம். இது இது வந்து நல்லா இதோட சத்தெல்லாம் அதை எடுத்துருச்சுங்க. இந்த திப்பிலி கொடி இதோட சத்தெல்லாம் எடுத்துருச்சு. அதனால் அது அதால் நல்லா வரமுல க்ரோத்து. இப்போ நல்லா எடுத்து விட்டேங்க. எடுத்து விட்டு இதெல்லாம் எடுத்துடணும், ரிமூவ் பண்ணிடணுங்க. இதுமாரி ஒரு இதால் நல்லா கிளறி விட்டுடணும். இந்த மாதிரி இருக்கணுங்க மண். எப்படி இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு. இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்லா கருப்பாக இருந்ததுன்னா நல்ல மண். இது நல்ல மண்ணுங்க, நல்லா வந்துடும். வேரெல்லாம் தடி போது அப்படியே கிளறி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ அந்த திப்பிலி செடியை இதில் நட்டுருவோம். இது ஒன்று இருந்தது பாக்ஸு. இப்போது இதில் நிறைய மண் இருக்குங்க. இதை கொஞ்சம் எடுத்து இந்த இதில் போட்டுடலாம். கொஞ்சம் குறைவாக இருக்குது, அந்த செடியில் போட்டுடலாம். அப்படியே திப்பிலி செடி வேரோடு இருக்குங்க. அதை அப்படியே வச்சிடலாம் நம்ம அதிலே. நல்லா எல்லாம் ஃபுல்லாக வேரில் ம் வச்சு முடிச்சிட்டேங்க. நல்லா வச்சாச்சு. இது அப்படியே நல்லா இன்னும் தழைச்சி வந்துடுங்க. நிறைய இருக்குது பாருங்கள். இதுதாங்க இதுதான் திப்பிலி, தெரியுதுங்களா? இதுதாங்க திப்பிலி. இப்போ தெரியுதுங்களா? இதுதான் திப்பிலி. இதுதான் திப்பிலி. கருப்பாயிட்டா அரிசி திப்பிலின்னு சொல்லுவாங்க, அந்த வகைங்க. அது கருப்பாகங்காட்டியுமே அணிலே ஏதாவது கடித்து சாப்பிட்ருது. அதனால் அப்படியே கஷாயம் வச்சு குடிச்சிருவாங்க. இதை அப்படியே கொதிக்க போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிடலாங்க. உடம்புக்கு நல்லது. இதுதான் அரிசி திப்பிலிங்க. இது கருப்பாயிடும் அப்படியே நல்லா முத்திருச்சுன்னா. இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குன்னு முத்துணுங்க. இங்கே தெரியுதுங்களா? திப்பிலி செடி படர்ந்து போய் அதான் வேர் விட்டு வந்திருக்குங்க. இதை இப்போ நம்ம கட் பண்ணிடுவோம். பாருங்க, தனியாக தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க.
இது அப்படியே நட்டால் திருப்பி ஒரு செடி வந்துருங்க நமக்கு. அதேமாரி இருக்க பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணால் தான் நமக்கு அந்த செடி நல்லா வருங்க. இப்போ தெரியுதுங்களா? நல்லா கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு அதை கட்டிடணும். இந்தமாரி கட்டிட்டோன்னா வேறு இதுலெல்லாமும் இந்தமாரி போய் படர்ந்து அந்த ரோஸ் செடியெல்லாமும் எதையும் டிஸ்டர்ப் பண்ணாத இந்தமாரி வச்சுருக்கேங்க. வச்சுட்டு இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. கொடியை ஒண்டி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அப்பப்போ கட் பண்ணிடணுங்க. இந்த பாருங்க, கட் பண்ணது இதெல்லாம் கொண்டு நட்டு வச்சா நல்லா வருங்க. வேரோடு இருக்கு பாருங்க. இதெல்லாம் அப்படியே கொண்டு கீழே தரையில் நட்டு வச்சிடலான் இருக்கேன். தரையில் நட்டு பார்ப்போம், நல்லா வரும். இங்கே பாருங்கள், துளிர் நிறைய வருது பாருங்கள். நல்லா துளிர் வருது, நல்லா வந்துருங்க. இது அடுத்தது பூக்கும் போது காமிக்கிறேங்க. அதை கட் பண்ணி எடுக்கணும். இது கயிறு இருக்குது. அவ்வளோதாங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.